ஓடாத மானும் போராடாத இனமும் வாழ முடியாது என்கிற கூற்றுக்கிணங்க என்ன போராட்டம் நடத்தினாலும் கத்து கத்தினாலும் செவிட்டு முதல்வருடைய காதிலே கேட்காது என்று தெரிந்தும் போராடி கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் பொதுவாக இந்த முதல்வர் சொல்லல, முதல்வராக இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள், அரசு, அதுக்கு கண்கள் உண்டு, அது பார்க்காது, அது வாய்கள் உண்டு, அது பேசாது, அது கால்களையும் கைகளையும் வைத்து போராடுகிற எல்லோரையும் நசுக்கும். தமிழ்நாட்டில் நீங்க மட்டும் போராடல, மின் ஊழியர்கள் பணி நிரந்தரம் கேட்டு போராடுறாங்க, ஆசிரியர் பெருமக்கள் பணி நிரந்தரம் கேட்டு போராடுறாங்க, மின்சார போர்மேன்கள் பணி நிரந்தரம் கேட்டு போராடுறாங்க, செவிலி தாய்மார்கள் பணி நிரந்தரம் கேட்டு போராடுறாங்க. 21 அம்ச கோரிக்கைகளை வைத்து தமிழ்நாடு டாஸ்மாக் தொழிற்சாலை சங்கம் போராடுகிறது. பொதுவா டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய அந்த மதுபான கொள்கைக்கு, மதுபான கடைகளுக்கு எதிரான ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. பூரண மதுவிலக்கை சாத்தியப்படுத்த வேண்டும் என்பது நாம் தமிழர் கட்சி. டாஸ்மாக் தொழிலாளருடைய போராட்டத்தை கலந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த தொழிலாளருடைய நியாயமான கோரிக்கை என்பது எங்களுக்கு 6750 டாஸ்மாக் கடைகளை 10,000 டாஸ்மாக் கடைகளாக உயர்த்துங்கள் என்பதல்ல. 12ல இருந்து 10 மணி வரைக்கும் கடைகளை காலையில 8 மணில இருந்து இரவு 12 மணியாக உயர்த்துங்கள் என்பதல்ல. இல்ல டெட்ரா பேக் கொடுங்க, இல்ல நல்ல பூர்ண பார்வசதி செஞ்சு கொடுங்க அப்படிங்கிறத கோரிக்கை இல்ல. திமுகவோட தேர்தல் அறிக்கை 138 சொல்லிப்பது போல உங்க தேர்தல் அறிக்கையை செயல்படுத்துங்க, எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுங்கள். 480 நாட்களுக்கு மேலாக பணி செய்தாலே ஒருவரை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்யக்கூடிய எல்லா தொழிலாளர்களுக்கும் பணி நிரந்தரம் செய்ய என்பது விதி, தொழிற்சங்க விதி. அந்த தொழிற்சங்க விதியை செயல்படுத்துகிற நியாயமான கோரிக்கை இருப்பதால் மட்டும்தான் அண்ணன் சீமான் அவர்கள் என்னை அனுப்பி வைத்தார்கள். அவருக்கு உடல்நிலை சரியில்லை, த்ரோட் இன்ஃபெக்ஷன் அண்ணன் சீமான் கலந்து கொள்ள முடியல. இந்த நிகழ்வுல நாம இந்த அரசுல சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், நாங்க புதுசா இந்த கோரிக்கையை முன்வைக்கல. நீங்க தேர்தலுக்கு வர்றதுக்கு முன்னாடி, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களுடைய ஹீரோ, திமுகவுடைய ஹீரோ என்று அழைக்கப்பட்டது தேர்தல் அறிக்கை. அந்த தேர்தல் அறிக்கையில நீங்க சொல்லியிருக்கீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம், டாஸ்மாக் தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஆட்சிக்கு வந்து 2021 மே மாதம் ஆட்சிக்கு வர்றீங்க. செப்டம்பர் மாதம் சொல்றார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள், மரியாதைக்குரிய தலைவர், ஆக நான் சொல்றதத்தான் செய்வ, செய்வதத்தான் சொல்லுவ, ஏட்டா நான் தலைவர் மக.
அதுல வரைக்கும் எங்களுக்கு டவுட்டே கிடையாது. ஆனா சொல்றதத்தான் செய்வ, செய்வதத்தான் சொல்வ, டவுட்டே இல்ல. ஆனா தலைவர் மகன் அங்கதான் டவுட் வந்துச்சு. இதைத்தான் ஐயாவும் சொன்னாரு, நான் சொன்னதான் செய்வேன், செய்வதான் சொல்லுவேன். 70 வருஷமா ஓட்டினாங்க. 1971 தூக்கி கொடுக்கப்பட்ட கச்சத்தீவை 74 நாடாளுமன்ற தேர்தலுடைய தேர்தல் அறிக்கையிலும் கச்சத்தீவை மீட்போம். 81 தேர்தல் அறிக்கையிலும் கச்சத்தீவை மீட்போம். 86 தேர்தல் அறிக்கையிலும் கச்சத்தீவை மீட்போம். அப்புறம் 91, 94, 96, 99, 2001, இப்ப 2024 தேர்தல் அறிக்கையிலும் கச்சத்தீவை மீட்போம். கடைசி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, மீட்க மாட்டாங்க. அதே மாதிரி தேர்தல் அறிக்கை என்பது சொல்றதுக்காகத்தான். 2021 செப்டம்பர்ல மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் 96 விழுக்காடு வாக்குறுதியை நிறைவேற்றிட்டேன்னாரு. 4% தான் நிறைவேற்றணும். எப்போ? 2021 செப்டம்பர்ல. திருப்பி 2024 நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தாரு. 99.99 விழுக்காடு வாக்குறுதி நிறைவேற்றியாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் நிறைவேற்ற வேண்டியிருக்கிறாரு. இப்ப கடந்த மாதம் சட்டசபை, அந்த சட்டசபையில மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு, ஆகடா எல்லா வாக்குறுதி நிறைவேற்றேன்னு சொல்லல. அப்படி சொன்னா உங்களையும் ஏமாத்தி என்னையும் ஏமாத்துவதாயிரும். ஏதோ 1-2 நான் நிறைவேற்றல. ஐயா நீங்க 1-2 நிறைவேற்றலைங்க, 1-2 தான் செஞ்சிருக்கீங்க. அது செஞ்சது என்ன? இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய், புதுமை பெண் திட்டத்துல 1000 ரூபாய், தமிழ் மகன் திட்டத்துல 1000 ரூபாய், இலவச பேருந்து, காலையில உப்புமா, அதான் ஆரோக்கிய உணவு. இதை பார்த்துட்டு சத்யராஜ் மகன் அந்த கட்சியில சேர்ந்திருக்கு. ஆரோக்கிய உணவு, ஏன்னா அந்த கட்சி ஆரோக்கியமான கட்சியா. இந்த நாளை தவிர எதையுமே நிறைவேற்றலைங்க. அப்புறம் எப்படி நம்ம கோரிக்கை நிறைவேற்றுவாங்க? இந்த டாஸ்மாக் இந்த சங்கத்தை, டாஸ்மாக் இந்த அமைப்பை உருவாக்கி கொண்டு வந்தது எம்ஜிஆர் ஆட்சியா இருந்தாலும் இதை வடிவமைப்பு செய்தது திமுக ஆட்சி. மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதல்வர் கலைஞருடைய தலைமையிலான ஆட்சிதான் டாஸ்மாக்கை ஒரு வடிவமைப்பு கொண்டு வராங்க. 21 ஆண்டுகளாக 10,000 ரூபாய் 12,000 ரூபாய் சம்பளத்துல யாராவது வேலை வைப்பானா? நீங்க அம்பாசிடர் கார்ல போனீங்க, அதுக்கப்புறம் நீங்க குவாலிஸ்ல போனீங்க, அப்புறம் நீங்க இன்னோவால போனீங்க, இப்ப ஹம்மர் கார்ல போறீங்க. நீங்க மட்டும் அப்படியே வளரலாம். உங்க அப்பா இருந்தாரு, அப்புறம் நீங்க வந்தீங்க, அப்புறம் உங்க மகன், இப்ப இன்ப நிதி, நாளைக்கு துன்ப நிதி, அப்புறம் துக்க நிதி, அப்புறம் துயர நிதி, நீங்க வந்துட்டே இருப்பீங்க. உங்க குடும்பம் மட்டும் வாழும். நீங்க Red Giant Movies, Cloud 9, Magna Movies, Anjugam Pictures மொத்த திரையரங்கையும் ஆப்பிட்டு நீங்க கோடி கோடியா சம்பாதிப்பீங்க. தமிழ்நாட்டினுடைய கால்நடைத்துறை வருமானம் இல்ல, ஆனா கால்நடைத்துறையில் அத்தனை ஊழியர்களும் நிரந்தரம். தமிழ்நாட்டுடைய பால்வளத்துறை வருமானம் இல்ல, ஆனா அத்தனை ஊழியர்களும் நிரந்தரம். தமிழ்நாட்டினுடைய சுற்றுலாத்துறை வருமானமே இல்ல, ஆனா அத்தனை ஊழியர்களுக்கும் நிரந்தர பணி. தமிழ்நாட்டிலேயே இந்த அரசு பாஸ்மார்க் வாங்கியது டாஸ்மாக்ல மட்டும்தான்.
ஒரு ஆண்டுக்கு 45,000 கோடி வருமானம், அதை 50,000 கோடியாக உயர்த்த வேண்டும் என்று தமிழ்நாட்டுடைய சட்டசபையில மாண்புமிகு முன்னாள் நிதியமைச்சர் மரியாதைக்குரிய சகோதரர் PTR Palanivel Thiagarajan பேசுறாங்க. 45,000 கோடி வருமானம் 50,000 கோடியா மாத்தணும்னு. அப்ப தமிழ்நாட்டுல அதிகம் லாபம் தரக்கூடிய ஒரே தொழில் டாஸ்மாக். நேரடியா மக்கள்கிட்ட பணத்தை பெற்று உங்கள் கல்லாவை நிரப்புகிற ஒரே தொழில் டாஸ்மாக் தான். இந்த ஊழியர்கள் குடிச்சிட்டு வருவான், திருப்பி வந்து சரக்கு வைப்பான், அதுல கத்தி குத்து வாங்கிய டாஸ்மாக் ஊழியர் இருக்காங்க. பணத்தை கொண்டு போகும்போது கத்தி குத்து வாங்கியவங்க, மிரட்டப்பட்டவங்க, சாலைகள்ல அடிபட்டு இறந்தவங்க, எத்தனை நேரடியா ஒரு நாளைக்கு 5 லட்சம் 10 லட்சத்தை வாங்கக்கூடிய டாஸ்மாக் இருக்கு. 5 லட்சம் 10 லட்சம் வச்சிருக்கும் போது எந்த பாதுகாப்பும் இல்ல, ஒரு சிசிடிவி இல்ல, அடிப்படை வசதி இல்ல, அவனுக்கான எந்த வசதியும் இல்லாம ஒரு நாள் முழுக்க நின்னு வெரிகோஸ் பெயின் வந்த எத்தனை டாஸ்மாக் ஊழியர் இருக்கா? நீங்க சொல்றீங்க இந்த ஆட்சி என்பது, இந்த கட்சி என்பது தொழிலாளருக்கானது, தொழிலாளர்களுடைய ரத்தத்திலும் வேர்வையிலும் உருவான கட்சி திமுக என்று சொல்றீங்களே, இந்த தொழிலாளர்களுடைய ரத்தத்தையும் வேர்வையிலும் தானே உங்கள் சட்டை, உங்க வேட்டி, உங்க காரு, உங்க வீடு எல்லாம் இருக்கிறது. இந்த வருமானம் என்ன? 45,000 கோடி வருமானத்தை எத்தனையாயிரம் கோடி உங்கள் அமைச்சர்மார்களுக்கு, எத்தனையாயிரம் கோடி உங்கள் வீடுகளுக்கு. எந்த துறையில லாபம்? போக்குவரத்துறை நஷ்டம், மருத்துவத்துறை நஷ்டம், பள்ளி கல்வித்துறை நஷ்டம், எல்லாம் நஷ்டம். ஆண்டு ஒன்றுக்கு போன பிறகு பட்ஜெட்ல எல்லாம் நஷ்டமா இருக்கிறது. ஒரு துறை இங்க கூடியிருக்கிற இந்த தொழிலாளருடைய ரத்தத்திலும் வேர்வையிலும் கண்ணீரிலும் உழைப்பிலும் உருவானது. அவன் என்ன கேட்டான்? எனக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடு, ஐடில கொடுக்குற மாதிரி. இல்ல திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் அங்க போய் சாணி தட்டுறான், எருமத்தை சாணி தட்டுற மாதிரி சட்டசபையில சப்பு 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 தட்டுறான். 1,05,000 சம்பளம். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சாணி தட்டுற சட்டசபையில போய் என்னத்தை பேசிட்டாங்க? மக்கள் பிரச்சனை பேசிருக்கானா? எவனாவது ஒருத்தன் பேசல. இங்க ஒருத்தன் சாணி தட்டுறான், அங்க இங்க வடை பஜ்ஜி சாப்பிடுறான், பாராளுமன்றத்துக்கு போய் பானிபூரி வேல்பூரி சாப்பிடுறான், அவ்வளவுதான். இங்க வடை பஜ்ஜி, இங்க பானிபூரி, அவ்வளவுதான். இதற்கு 1,05,000 சம்பளம், அவர்களுக்கு மின்சாரம் இலவசம், தொடர் வண்டியில போனா இலவசம், பேருந்துல போக மாட்டான் போனா இலவசம், எல்லாம் தொலைபேசி இலவசம், எல்லாம் இலவசம். அவர்களுக்கு மானியம். அங்க போனா காவல்துறை சல்யூட்டு, சட்டமன்ற உறுப்பினர் என்ன தெரியும் கிழிச்சிக்கா கேப்பனட்டுன்னு சல்யூட்டு. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் செய்யாத வேலையை டாஸ்மாக் ஊழியர் செய்யறாங்க. அவரால் வருமானம் இல்ல, ஆனா டாஸ்மாக் ஊழியர் வருமானம் வருகிறது. வருமானம் வராத துறையில நஷ்டமாய் போச்சுங்க டாஸ்மாக். அதனால எங்களுக்கு சம்பளத்தை கொடுத்து கேட்கறைய 45,000 கோடியை கொடுக்குறான். இஸ்லாம் சொல்கிறது, உழைப்பவனுடைய வேர்வை காய்வதற்கு முன்பாகவே அவனுடைய கூலியை கொடுத்தவர் என்கிறது இஸ்லாம் மார்க்கம்.
உழைக்கிறாங்க. 12 மணிக்கு கடையை திறக்கணும்னா 11:45 போய் நின்று கடையை திறந்து எண்ணி வச்சு எடுத்து 10 மணிக்கு கடையை மூடி ஒவ்வொருத்தன் கிராமத்துக்கு போகணும். அவனுடைய வீடு வாசலுக்கு போனா 12 மணி 1 மணி ஆகுது. என்னுடைய உறவினர்களும் டாஸ்மாக் சங்கத்துடைய ஊழியர்களா இருக்காங்க. அவங்க சொல்லுவாங்க 12 மணி ஆகுது வீட்டுக்கு போய் படுக்க. திருப்பி அந்த கடையில எந்த இன்சிடென்ட் நடந்தாலும் நான் பொருள் காணாம போயிடுச்சா அவன் தான் பொறுப்பு, பணம் பற்றாக்குறையா போயிடுச்சா அவர் தான் பொறுப்பு. எந்த பாதுகாப்பும் இல்லை, பாதுகாப்பு இல்லை. ஆனாலும் உழைக்கிறார்கள். உங்களுக்காக உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ரா 21 வருஷமா உழைச்சி இந்த 21 ஆண்டுகால தமிழ்நாட்டுடைய இந்த டாஸ்மாக் வருமானத்துலதான் பள்ளிக்கல்வித்துறையினுடைய பட்ஜெட் போடப்படுகிறது. இந்த டாஸ்மாக் வருமானத்துல சாலை போடப்படுகிறது. இந்த டாஸ்மாக் வருமானத்தை மேம்பாலம் கட்டப்படுகிறது. இந்த டாஸ்மாக் வருமானத்தை தான் நீ கலைஞர் புதிய பேருந்து நிலையம், பன்னோக்கு கூர் மருத்துவமனை, கலைஞர் நூலகம், கலைஞர் பன்னாட்டு கலை அரங்கம் எல்லாம் எப்படி கட்டுற? உங்க அப்பா கலைஞருக்கு மெரினா பீச்ல சமாதி கட்டி அந்த காசு டாஸ்மாக் காசு, பிராண்டி, விஸ்கி, ரம்மு, ஒயினு, ஜின்னு வித்த காசு, கூலிங் பீர் வித்த காசு. உண்மையா இல்லையா? அப்புறம் சும்மா ஒண்ணு காசு கேட்கல, உங்க வீட்டு பணத்தை எடுத்து கொடுங்க. கலைஞர் ஐயா வசனமல்லி சம்பாதிச்ச பணத்தை ஒண்ணு கேட்கலையே, ரெட்ஜியாந்துடைய வருமானத்துல ஒண்ணு கேட்கலையே, இல்ல உங்களுடைய சன்சைன் ஸ்கூலுடைய பள்ளிக்கூடத்து காசு ஒண்ணு கேட்கலையே. உழைச்ச காசை கேட்கிறேன் ஐயா, உழைச்ச காசை, உழைச்ச காசு கொடுக்குறது உங்களுக்கு என்ன கஷ்டம்? உழைப்பவனுடைய பணத்தை உழைப்பவனுக்கு கொடு. நீங்க தானே சொன்னீங்க, மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் மே 1ஆம் தேதி விடுமுறை வாங்கி கொடுத்தாரு. எதுக்கு நாங்க சாகிறதுக்கா? விடுமுறை வாங்கி கொடுத்து 10,000 ரூபாய் சம்பளத்தை கொடுத்து விட்டு ஒரு டீ என்ன இன்னைக்கு 10 ரூபா, சாதாரணமா 10 ரூபா, இல்லைன்னா 15 ரூபா டீ. ஒரு பப்ஸ் 10 ரூபா, ஒரு டீயும் பப்ஸும் சாப்பிடனா கூட 30 ரூபா ஒரு வேளைக்கு. 3 வேளைக்கு சாப்பிடணும்னா குறைந்தபட்சம் 150 ரூபா. நீ கொடுக்குற சம்பளத்தை வச்சு எப்படி சாப்பிட முடியும்? குடும்பம், அதுக்கப்புறம் பிள்ளை குட்டிகள் படிக்க வைக்கணும், அவனுக்கு ஒரு மருத்துவ செலவு பார்க்கணும். எந்த அடிப்படை இதுவும் இல்ல. டாஸ்மாக் உழைக்கணும், நாயா உழைக்கணும். கொத்தடிமை ஆட்சியில கூட, கூலி அடிமை ஆட்சியில கூட, பண்ணை அடிமை ஆட்சியில கூட இப்படி ஒரு கொடுமை கிடையாது. பண்ணை அடிமையா இவர்கள்? இதை கொத்தடிமையா? இது என்ன மன்னர் ஆட்சியா இல்லை மக்களாட்சியா? அப்போ தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் சொன்ன, நாங்கள் சொன்னல்ல, இவர்கள் சொல்றல்ல, நீங்கள் சொன்ன தேர்தல் வாக்குறுதி 138 படி டாஸ்மாக்லே 21 ஆண்டு காலமாக அடிப்படை ஊதியத்திற்கு, ஒரு அடிமாட்டு ஊதியத்திற்கு பணி செய்யக்கூடிய இந்த ஊழியர்களுடைய சம்பளம் உயர்த்தப்பட வேண்டும். இவர்கள் அத்துணை பேரும் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும்.
அப்படி பணி நிரந்தரம் நீங்கள் செய்யவில்லை என்றால் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுக்க மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்கும். இதை நீதிமன்றத்திற்கு வழக்காக கொண்டு போய், நீதிமன்றத்துக்கு இருந்த கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தான், நீதிமன்றத்துக்கு வழக்காக கொண்டு போய் நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறை இதை வழக்காக முன்னெடுத்து இதன் மூலமாக நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையிலே அத்துணை பேருக்குமான பணி நிரந்தரத்தையும் சம்பள உயர்வையும் உறுதிப்படுத்துவதற்கான ஆணையை பிறப்பிக்க வைப்போம். அதை தாண்டி இது காது கேளாத அரசாங்கம். 2021 தொடங்கி 2025 வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க போராடாத ஆட்களே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு போராடாத ஒரே ஒரே ஒரு ஆட்கள் திமுக 200 ஊபிஸ் மட்டும்தான். நாட்டுல மகிழ்ச்சியா இருக்கிறது அவங்க மட்டும்தான். நான் தனிப்பட்ட முறையில் யாரையும் தாக்கணும்னு நினைக்கல, சொல்றது உண்மைதான். யாரு போராடல? பெண்கள் போராடலையா? மீனவர்கள் போராடலையா? மாணவர்கள் போராடலையா? மின் ஊழியர்கள் போராடலையா? காவல்துறை மட்டும் என்ன செல்வ செழிப்பா இருக்காங்களா? நீங்க போராடிக்கிறீங்க, அவங்க போராட முடியல. உங்களுக்கு சங்கம் இருக்கு, காவல்துறைக்கு சங்கம் இல்ல. அவங்க மனசுக்குள்ள புடுங்கிட்டு இருக்காங்க. ஆஹா, மகராச மனசுல உள்ளதெல்லாம் பேசுறானே அப்படின்னு மனசுக்குள்ள புடுங்கிட்டு இருக்காங்க. ஒரு காவல்துறை கொரோனா காலகட்டத்துல காவல்துறைக்கு அகவலைப்படி கொடுக்கப்படல. கொரோனாவில செத்தவன் தேவரா, நாடாரா, கோனாரா, இந்துவா, பறையரா, முஸ்லீமா, தேவேந்திரா என்று பார்க்காமல் தொட்டு தூக்கி போட்டது காவல்துறை. அந்த காவல்துறைக்கு அடிப்படை ஊதியம் இல்லை. யார் நல்லா இருக்கா? டிஜிபி, எஸ்பி, கமிஷனர் நல்லா இருக்காங்க. எஸ்ஐ, ஏடி, இன்ஸ்பெக்டர் பூரா நம்ம ஆளு கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதான் உண்மை. அடி கீழே இருக்க பூரா நசுங்கணும், மேல இருக்க பூரா நல்லா இருக்கணும். இது ஒரு ஆட்சி. அதே போலதான் திமுகவிலையும், திமுக அமைச்சர் நல்லா இருப்பாங்க, எம்எல்ஏ நல்லா இருப்பாங்க, தலைமை கழக பேச்சாளர் நல்லா இருப்பாங்க. ஆனா பாவம் 200 ரூபாய்க்கு எங்களை திட்டவங்க பூரா கஷ்டப்பட்டு இருக்காங்க. இன்னும் 200 ரூபாய் அதை அப்டேட் பண்ணியாவது கொடுங்கய்யா. அதை ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் போட்டு கொடுங்க. நாங்க எல்லாருக்கும் சேர்த்தான் கோரிக்கை வைக்கிறோம், எங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாரும் வாழணும். அந்த அடிப்படையில தமிழ்நாட்டு முதலமைச்சர் காதுகளில் இது கேட்கவில்லை என்றால் ஓராண்டு 21 ஆண்டு பொறுத்துட்டீங்க, ஓராண்டு 2026 தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்திற்கு இந்த நிலம் தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த மாற்றம் வருகிற பொழுது இந்த கோரிக்கைகள் எந்த பாரபட்சமின்றி நிறைவேற்றப்படும். உங்கள் அனைவருக்கும் தன்மானம் உள்ள சுயமரியாதை மிக்க ஒரு நல்ல வேலை தமிழ்நாட்டிலே கொடுக்க வேண்டும். நமக்கு டாஸ்மாக் என்கிற இதுலதான் வேலை பார்க்கணும்ல, எங்களுக்கு தேவை வேலை, தன்மானமிக்க வேலை. நாங்கள் படித்த படிப்புக்கு வேலை கேட்கிறோம். நாங்க ஒண்ணும் ஏழாப்பு பெயிலு ஆறாப்பு பெயில படிச்சவங்க அத்தனை பேரும் படித்த படிப்புக்கான வேலையை கொடுக்கிற ஒரு நிர்வாகம், ஒரு அரசு உருவாகும். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட உங்களுடைய உணர்வுகளை தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு முதலமைச்சரும் மரியாதைக்குரிய சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களும் எடுத்துக் கொள்வார்கள் என்கிற நம்பிக்கையிலே நாம் கலைவோம்.